போங்க போங்க வாங்க வாங்க கொஞ்சம்.
விலை மலிவு 5 ரூபாய். கண்ணுக்கு மைய அழகு, கணக்கம்பட்டிக்கு மிட்டாய் அழகு.
வாங்க வாங்க வாங்க. எவ்வளோன்னு கேளு ஒன்று.
டீலக்ஸ் மிட்டாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து கணக்கம்பட்டி கோயிலுக்கு வந்து போகிறோம். மழை பெஞ்சிச்சா அன்றைக்கி சாயந்தரம், அதனால் நம்ம தம்பி வந்து விட்டுட்டு தான் போகிறோம். தம்பி வந்து நல்லா தூங்கிட்டான். அதனால் அடுத்த தடவை முடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அவனை கூட்டிகிட்டு போகலாம். நம்ம நைட்டில் ட்ராவல் பண்ணிட்டு காலையில் அங்கே 6 மணிக்கெலாம் நம்ம திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வர மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணி கிளம்ப போகிறோம். அதனால் தம்பி தூங்கிட்டு தானே இருப்பான், அங்கே தூக்கிட்டு போனாலும் தூங்கிட்டே தான் இருப்பான். அதனால் அந்த தடவை தம்பியை விட்டுட்டு நம்ம 2 பேர் தான் போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம சாமியை நல்லபடியாக கும்பிட்டு வீட்டுக்கு வர போகிறோம். அதை பற்றின vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ம் தூக்கம் வருது, செம்ம தூக்கத்தில் இருக்கேன். 3 நாளாக ஒழுங்கா தூங்கல.
வண்டிக்கு போயிட்டு வந்தாங்க. வண்டிக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தாங்களா, அதனால் ஒரு மணி நேரம் நான் தூங்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. தூங்கி எந்திரிக்கலை, தூங்கினவரை நான் எழுப்பி விட்டுட்டேன். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டார். நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இந்த விலாகை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
தூங்கிக்கிட்டே ஆரம்பிக்காதீங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட்டா
நம்ம வந்து கணக்கம்பட்டி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். நம்ம இடையில எங்கேயுமே வண்டியை நிப்பாட்டலை. 10 மணிக்கு கரெக்டாக 10 மணிக்கு கிளம்புனோம். இங்கே வந்து 11:10க்கு நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். நிறைய வண்டி இருந்தது. நான் என்ன நினச்சேன்னா, நான் வந்திருக்கேன், கோயிலுக்கு வந்திருக்கேன், இடைப்பட்ட நாளில் தான் வந்திருக்கேன். இது மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு விசேஷமாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் க்ரௌடாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ க்ரௌடாக இருக்கும்னு நான் நினைக்கல. மணி 11:10 ஆகுது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. அதாவது வண்டியை பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்குதுன்னு. இன்னும் உள்ளே நிறைய கூட்டம் இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க நம்மளை மாதிரி. நான் உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன். நம்மளுக்கு டூ வீலர் வந்து எங்கே நிப்பாட்டுறதுன்னு தெரியல. அதனால நம்ம இங்கனக்குள்ளேயே கார் இதெல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இங்கனக்குள்ளேயே நம்ம வந்து நிப்பாட்டிட்டோம். அதனால நம்ம உள்ளே நடந்து போயிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து கேட்டோம். அப்புறம் உள்ளேயே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி வந்து வண்டி எடுத்து வந்து உள்ளேயே வச்சுட்டோம்.
ஒரு 2 பேர் போவாங்க பாருங்க, நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவங்க 2 பேர் நம்மளோட இவங்க 2 பேர் தான் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்களாம். மதுரையிலேருந்து வந்திருந்தாங்க. நம்மளை பார்த்து பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்மளை பார்த்து பேசினாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த கோயில் தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. சப்போஸ் தெரியாதவங்களுக்கு நான் வந்து சொல்றேன், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பழனிக்கு போற வழியில கணக்கம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல தான் அந்த கோயில் வந்து இருக்கு. இந்த சாமியை வந்து அழுக்குமுட்டை சாமியார்னு சொல்லுவாங்க, தாத்தா கோயில்னு சொல்லுவாங்க. நம்ம வீடியோ பாக்குறவங்க எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
உள்ள போயிருப்பாங்க. போய் பார்த்துட்டு வருவான். நீங்க நில்லு, நான் வரிசையில வாரேன்.
கூடாது, அதனால இங்கிட்டே எடுத்துக்கலாம். ஒரே இடத்துல இவ்வளோ க்ரௌடை நான் பார்த்ததே இல்லை. நம்ம வந்து இந்த கோயிலுக்கு 11:10க்கு வந்தோம். நம்ம பைக்கை நிப்பாட்டிட்டு நம்ம மெதுவாக நடந்து வர வழியில இந்த சாமி, இந்த ஐயா உட்காந்த மரம் அதெல்லாம் கும்பிட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 11:35 ஆயிடுச்சு. இவங்க எல்லாமே பூஜை பார்க்கறதுக்காக தான் உட்காந்துருக்காங்க. பூஜை வந்து 12 மணிக்கு. ரொம்ப க்ரௌடாக இருக்குது, சாமியை பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து லைவ் வந்து போடுவாங்க. அந்த லைவை பார்க்கறதுக்காக உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்து போய்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு முன்னாடியுமே பாருங்க எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. நான் வந்து சரோக்கா, கார்த்தி சரோக்கா வந்திருந்த போது பெருமாள் கோயில் போயிருந்தேன். அப்போதைக்கு ஒரு விளாக் போட்டிருந்தேன். அந்த விளாக்ல ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் தான் ராபர்ட்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, அந்த சாமியை கும்பிட வேண்டியதானே, எதுக்கு இந்த சாமியை வந்து கும்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் சொல்ல போனால் அடுத்தே நான் வந்து ரிப்ளை பண்ணி உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன் ஆல்ரெடி. நான் திருப்பி இந்த விளாக்ல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். உங்களை மாதிரி ஒரு சில பேர் இருக்கனால தான் இன்னும் இந்த ஜாதி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் நீங்கள் எப்படிலாம் பிரித்து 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 பார்க்குறீங்கன்னு தெரியவே இல்லை எனக்கு. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா எதுக்காக போவீங்க சொல்லுங்கள்? இப்போ நம்ம வந்து ஒரு நேரத்துக்கு சாமி கும்பிட ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனையை சொல்கிறதுக்கும், ரெண்டாவது நம்ம வீட்டில் இருக்க கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவு இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம போய் அங்கே வந்து சுமையை இறக்கி வச்சிருவோம். ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு கடன் பிரச்சனையோ சண்டை பிரச்சனையோ இல்லை நிம்மதியோ கிடைச்சிரும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு கோயிலுக்கு மனசார நம்ம வந்து போகிறோம். அதை வந்து நீ இந்த சாமிகிட்ட தான் கும்பிடணும், நீ இந்த சாமிகிட்ட தான் கும்பிடணும்னா என்ன, எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் ஏன் இன்னும் இப்படியே இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. எனக்கு எல்லாமே ஒன்று தான்.
ஆசையா விலை மலிவு 5 ரூபாய். கண்ணுக்கு மையழகு, கணக்கம்பட்டிக்கு மிட்டாய் அழகு. பழனிக்கு பஞ்சாமிர்தம், கணக்கம்பட்டிக்கு டீலக்ஸ் மிட்டாய்.
வாங்க வாங்க வாங்க. எவ்வளோன்னு கேளு ஒன்று.
கணக்கம்பட்டிக்கு டீலக்ஸ் மிட்டாய். பார்ப்பதற்கு காசு இல்ல, சாப்பிட்றதா காசு. ஜிபே இருக்கு, போன் பே இருக்கு, நெட் பேமெண்ட் இருக்கு.
போடு போடு போடு.
அரிய வாய்ப்பை நழுவாமல் பயன்படுத்திக்கலாம். வேற எங்கும் கிளைகள் கிடையாது. சொன்னா புரியாது, கேட்டா தெரியாது, சாப்பிட்டா தான் ருசி தெரியும். பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்கலாம்.
பார்க்கறதுக்கு காசு இல்லை.
அள்ளி பார்த்தா தெரியாது, கிள்ளி பார்த்தா தான் ருசி தெரியும்.
அது சொல்லு, பார்க்கறதுக்கு காசு இல்லை, சாப்பிட்றது.
நினைவுகள் மலரட்டும், கணக்கம்பட்டியின் மகிமை தொடரட்டும். செல்லாத 4 காசு 50 காசுக்கு மிட்டாய் இலவசம். இந்த ஆஃபர் ஆடி மாசத்துக்கு பயன்படுத்திக்கலாம். மிஸ் பண்ணா ஃபீல் பண்ணுவீங்க, விட்டுட்டு போனா வருத்தப்படுவீங்க.
இன்னொன்று பார்சல் வச்சு விட்டோம். என்ன வாங்க வீட்டுக்கு வாங்க. நாளா வச்சு விட்டுனேன்.
எப்படியா இருக்கு?
கூட்டம்லாம் கலைஞ்சு போகிறாங்க.
நம்ம சாப்பிட்டு இங்கேயே படுத்துட்டு காலையில 6 மணிக்கு தான் கிளம்ப போறோம்.
ஆ சரிங்க. இந்த கணக்கம்பட்டி வந்தோம். அண்ணன் பார்த்தா எங்களுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஹாய் சொல்லிடுறேண்ணா.
நம்ம வந்து சாமியை நல்லபடியா தரிசனம் செஞ்சுட்டு நம்ம வந்து வண்டிக்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு அண்ணா கிட்ட ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டு ஒரு போர்டில் எழுதியிருந்தாங்க அன்னதானம் போடுறோம் அப்படின்னு. அதனால சரி நம்ம கோயிலுக்கு வந்துட்டு அன்னதானத்தை சாப்பிடாம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாமி பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்து தான் கோயிலுக்கு பின்னாடி தான் அன்னதானம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதனால நம்ம அன்னதானம் சாப்பிட்றதுக்காக போயிட்டு இருந்தோம். கருவா சொன்னாங்க, இந்த இவ்வளோ க்ரௌடா இருக்கு, எப்படிதான் இவங்கெல்லாம் சாமி பார்க்க போறாங்களோ தெரியல, எங்க இருந்து எங்கடி நிக்குது லைனு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இந்த லைன்லனா நம்ம நின்றுருந்தோம்னா நாளைக்கு தான் வருவோம் போல, அவ்வளோ க்ரௌடா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நம்மள மாதிரியே எல்லாரும் சாமி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த ஊர்க்காரங்க வந்து டக்கு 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 டக்குன்னு எல்லாருமே சேர்ந்து வேலை பார்த்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு 1:15க்கு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு லைன்ல நிக்கிறதுக்காக போயிருந்தோம்.
எல்லாரும் வந்து பார்த்துருந்தோம்னு வச்சுக்க, காலையில தான் வந்திருப்போம். எவ்வளோ கூட்டி எவ்வளோ வருது ஓ சாமி.
கிட்டத்தட்ட 2:30 ஆயிடுச்சு நம்ம அந்த சாப்பாடு கிட்ட வர்றதுக்கே. அதுக்கப்புறம் சாப்பிட்டு நம்ம வண்டி கிட்ட வர்றதுக்கே மணி வந்து 4:15 ஆயிடுச்சு.
ஏய் எங்கிட்டு போயிட்டு வரணும்ல, புரியுதா? தெரியுதா? ஆ ஏய் அங்கே இந்த வாரம் இந்த லைன் அங்கே தான் போகுது. அங்கே போய் சுற்றி அப்புறம் அங்கிட்டு வரும் போது தெரியுது.
இல்லைங்க, இந்த லைன் இதோட முடிஞ்சிருங்க. அங்க ஒண்ணு இருக்கு போல.
அதுதான் சாப்பாடு, அதுதான் நம்ம லைனாக இருக்கும்.
எங்க இருக்கு? அன்னதான மண்டபம்னு சொல்லுவாங்க.
ஆ அதான்.
அன்னதானத்துக்கிட்டே அவ்வளவு கூட்டமா? மாமா வந்து போலாம் அப்படின்னாங்க. நான் வந்து எனக்கு தெரியாது, நான் வரும்போதே வண்டியில வரும்போதே தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டே தான் வந்தேன். நான் நைட் டிராவல் பண்ணும்போது நான் தூங்குறது எனக்கு பழக்கம் இருக்கு. ஏன்னா நான் தூங்குறது ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 5 மணி நேரம் அவ்வளவுதான் தூங்குவேன். வீடியோ எடிட் பண்ணிட்டு லேட்டாக தான் தூங்குவேன்னா அந்த தூக்கமும் இல்லைன்னா என்னால் ஒன்றும் முடியாது அப்படின்னு சொல்லுவேன். நான் வண்டியில நான் அங்கேருந்து வீட்டுல இருந்து வரும்போதே தூங்கி தூங்கி விழுந்துட்டே தான் வந்தேன். திட்டிகிட்டே வந்தாரு. இப்போ உடனே போனோம்னாரா ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். நான் இங்கனக்குள்ள நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இங்கே வரதுக்கு மணி வந்து 4:30 ஆயிடுச்சா. அதனால எனக்கு தெரியாது, நான் தூங்கிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு அதனால சரி நீ தூங்க வச்சு மாமா வந்து ஒரு ஒரு மணி நேரம் தூங்க நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்குனேன். அவங்க வந்து உட்காந்துருந்தாங்க. நம்ம கோயில் வந்து 5:15க்கு கிளம்புனோம்.
கிளம்பிட்டு நம்ம ஒட்டன்சத்திரம் பக்கத்துல வந்தோடனே ஒரு டீ கடையில வந்து டீயை குடிச்சிட்டு, அப்பயே நான் தூங்கிட்டு தான் வந்தேன். அதனால பூமர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடையில நிப்பாட்டினாரு. எந்திரிச்சு வாழ நேராதுல வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மாமா சொன்னாரு. நான் மச மசம் அங்கனக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மாமா சொன்னோன்னே எந்திரிச்சு வந்துட்டேன். என்னைய மாதிரி வண்டியில போகும்போது யாரெல்லாம் தூங்கி தூங்கி விழுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல ஒரு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நாங்க போய் தம்பியை பார்க்குறோம்.